முருகா, என் அன்பு பிள்ளையே, ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. யார் அவர் என்று தானே கேட்கின்றாய். இதை முழுமையாக கேள் பிள்ளையே, உனக்கே நன்றாக புரியும். உன்னுடைய வேதனைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குழந்தையாகி விடுகின்றாய். என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, நான் அதை சுமந்து கழித்தே ஆக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குருவாகி விடுகின்றாய் பிள்ளையே. மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கின்றேன். இனி நீ மகிழ்ச்சி பாதையிலேயே செல்லவிருக்கின்றாய். உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி நீ கொடி கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் பறக்க போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்திக்க நானே வரப்போகின்றேன். நான் உனக்கு ஆசீர்வாதம் வழங்கப் போகின்றேன். நான் வரும் தருவாயில் உனக்கு உள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் எத்தனை சோகம் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். என்னால் நேரடியாக வர முடியவில்லை என்றாலும், என்னுடைய உருவம் உன் கண்களில் தெரியவில்லை என்றாலும், யாரோ ஒருவரின் மூலம் எப்போதும் உன் அருகிலேயே இருப்பேன். இப்போதைக்கு எனக்கு பூஜை மட்டும் செய்து கொண்டே இரு. நீ என்னை அறிந்து கொள்வதற்கான முழுமையான நேரம் சரியாக பயன்படுத்தி என்னை தெரிந்து கொள் பிள்ளையே. உன்னை தேடி ஒரு புதிய உறவாக நான் தான் வரப்போகின்றேன். நீ தோள் சாய ஆள் இல்லை என்று வருத்தப்பட்டாய். உனக்கு ஒரு நல்ல தோழனாகவும் ஒரு நல்ல நண்பனாகவும் ஒரு நல்ல அப்பாவாகவும் அம்மாவாகவும் தோழியாகவும் நானே இருப்பேன். நானே உனக்கான பணத்தையும் அனுப்பி உனக்கு நிச்சயம் கடன் பிரச்சனைகளில் இருந்தும் விடுவிப்பேன். நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கானது உன்னை வந்தடைய போகின்றது. உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலகப் போவது இல்லை. உனக்கு என்ன தேவையோ அதை நானே உனக்கு கொடுக்க போகின்றேன். நிச்சயம் சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்க போகின்றது. ஆனந்த கண்ணீருடன் அப்பா சொன்னதெல்லாம் செய்து விட்டார், நான் கேட்டதையெல்லாம் எனக்கு கொடுத்து விட்டார் என்று நீ எனக்கு நன்றி கூற போகின்றாய். ஓம் முருகா.